இந்த ஒரு டைம் பார்த்தீங்கன்னா மழைக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பார்த்தா தெரியும் எப்படி இருக்கும். அப்படியே கிளைமேட் சூப்பராக இருக்கும். மேலே அப்படியே மூடிட்டு இருக்கு. பயங்கர எப்படி சொல்கிறது, நேற்றுலாம் மழை, ஆனால் அப்படியே அட்டை பயங்கரமாக டெட்டால் தேய்ச்சிட்டு போவாங்க. பயங்கர அட்டையாக இருக்குது. வணக்கம் மக்களே, நான் உங்களை ஷோவா. மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க காய்ஸ்? இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய சாண்டில்ஸ் அப்படின்ற ஒரு வில்லேஜில் தான் கைஸ் இருக்கோம். அதாவது இந்த ஒரு வீடியோ எதுக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த ஒரு கிராமத்தில் ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 150லேருந்து 200 குடும்பங்கள் பக்கம் இருந்தாங்க. பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெறும் 3 குடும்பம் தான் இருக்காங்க. இந்த 3 குடும்பங்கள் சேர்ந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திருவிழாவாக இருக்கட்டும், திருவிழாவுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய இந்த கெடா வெட்டாக இருக்கட்டும், சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ போடுறதுக்கு இன்னொரு ரீசன் என்னென்னா, இப்போ இதே மாதிரி பக்கத்தில் நிறைய சின்ன சின்ன வில்லேஜ் எல்லாம் இருக்குங்க, கிராமங்கள்லாம் இருக்குது. திருவிழா நடக்கும்போது இங்கேருந்து போனவங்கலாம் வருவாங்க. வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எப்படி செலிப்ரேட் பண்ணாங்களோ அதே மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஒரு சிலர் தான் வராங்க. ஸோ எல்லோரும் வரணும். நம்ம வந்து பிறந்து வளர்ந்த ஊர், அதை மறக்கக்கூடாது. கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்துட்டு போகலாம். ஸோ அதுக்காக இந்த ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பயர்டாக இருக்கும். ஸோ ஓகே கைஸ், இன்றைக்கி இந்த ஒரு kidavirundu எப்படி நடக்குது, ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பயங்கர அது ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அட்வென்ச்சராக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே போகணும். ஒரு முனீஸ்வரன் கோயில் இருக்கும். அங்கே தான் பார்த்திங்கன்னா கெடாலாம் வெட்டி இங்கே வந்து கொண்டு வந்து சமைச்சு சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மக்கள் எல்லாம் சாப்பிடுவாங்க. ஸோ அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரில் இருக்கக்கூடிய வீடுகள்லாம் காமிக்கிறேன். எப்படி கிராமங்கள்லாம் அழிஞ்சிருச்சு, பட் அது வந்து இன்னமும் நான்லாம் பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் ஒரு சில ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஊர் இருந்துச்சா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கிராமம் ஒன்று. ஸோ இந்த ஒரு வில்லேஜெல்லாம் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே இன்றைக்கி நீங்கள் யாராவது நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் ஒரு 150லேருந்து 200 குடும்பங்கள் பக்கம் இருந்தாங்க. பட் இன்றைக்கி வந்து வெறும் 3 குடும்பம் தான் இருக்காங்க. பட் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் அப்படின்னா ஒரு சிலர் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ அதில் ஒருத்தர் தான் இவர். ஆனால் உங்கள் பேர் என்னன்னா?
செல்வம்.
இவர் பேர் செல்வம். இந்த ஊரில் தான் இருந்தார். இவர் வந்து இந்த ஊரை பற்றி எப்படி இருந்தார், ஸோ அதை பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்லுவார். வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அந்த வீட்டில் தான், அந்த உடஞ்சிருக்கு தெரியுங்களா, அந்த வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். 10-15 வருஷம் ஆச்சு இந்த ஊரை விட்டு போயிட்டு.
பார்த்தீங்களா, நீங்களாம் கிடா வெட்டு இங்கே வந்துட்டு எல்லாம் பூஜையெல்லாம் ஆகிட்டு இருக்குங்க.
நீங்கள் இருக்கும்போது எத்தனை பேர் இருந்தாங்க இந்த ஊரில்?
நாங்கள் இருக்கோம் ஃபுல்லாகவே அந்த லைன் ஃபுல்லாக ஆள் இருந்தாங்க.
அப்போ
இந்த உடஞ்சிருக்கு ஃபுல்லாகவே ஆள் இருந்தாங்க.
ம் ம்
அப்போல்லாம் அந்த எல்லாமே இங்கெல்லாம் குடும்ப பையன் பொண்ணுலாம் பிறந்தலாம் அந்த வீட்டில் அந்த லாஸ்ட்லைங்க.
ஆ
இங்கெல்லாம் வந்துட்டு ஆள் அதிகமாக இருந்தாங்க அப்போல்லாம். எல்லாம் நல்லா இயற்கையான சூழ்நிலை இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து தஞ்சாவூர் போயிருக்குங்க.
ம்.
ஆனால் இந்த சூழ்நிலை இங்கெல்லாம் கிடையாதுங்க.
நீங்கள் போய் எத்தனை வருஷம் ஆச்சு அந்த ஊர்லேருந்து?
இங்கேருந்து போய் 15 வருஷம் ஆச்சுங்க. இப்போ 15 வருஷம் ஆச்சுங்க.
15 வருஷம் ஆச்சு.
ஆனால் இந்த சூழ்நிலைலாம் அங்கெல்லாம் கிடையாதுங்க. ஒரு ஜாலியெல்லாம் கிடையாது. இயற்கையான சூழ்நிலை இங்கே, இயற்கையான காற்று, அமைதியான இடம், வருமானமும் நல்லா இருக்குதுங்க.
ம்
ஆனால் இனிமேல் இங்கே இருக்குது இந்த மாதிரி சூழ்நிலைலாம் எங்கள் ஊர்லாம் கிடையவே கிடையாதுங்க. இந்த பாருங்க, இப்போ போனோம் வந்தோம் ஜாலியாக கிடா வெட்டு.
ம்
நேற்றாங்க வந்தேன், இன்றைக்கி கிடா வெட்டுக்காக வந்திருக்கோம். இனி அடுத்து 23, 24, 25 திருவிழா வச்சுருக்காங்க. ஆனால் அமைதியான இடம். ஆனால் ஊரில் பிளெயின்ஸ் மாதிரிலாம் இங்கெல்லாம் அமைதியாக ஒரு இதெல்லாம் கிடையாது பார்த்தீங்களா. ஏன்னா ஊரெல்லாம் இங்கிட்டு கிளம்பி எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க, ஊரை விட்டு எல்லாமே போயிட்டாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் போய் எல்லாமே அடிமை மாதிரி தான். இப்போ நானுமே அடிமை மாதிரி தான் அங்கே இருந்துட்டு இருக்கிறேன், டவுனில் போய் இருந்துட்டு.
ம் ம்.
ஆனால் இங்கே ஊரை விட்டு போனவங்க இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி திருவிழா கலந்துக்கிறது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் எல்லாருக்கும்.
கண்டிப்பாங்க.
ஒரு நல்ல ஒரு இயற்கையான சூழ்நிலை இருக்கிற பசங்களுக்கும் பிறக்கிற குழந்தைங்களுக்கு பசங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னாக்கா நம்மளும் வந்து ஜாலியாக இருந்துட்டு போகலாம். வேறு என்ன பண்ணுறதுங்க?
ம்
இயற்கையான பார்த்தீங்கன்னா மழையும் ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் என்ன பண்ணுறீங்களா, அந்த ஊரை விட்டு போனவங்க யாராக இருந்தாலும் சரிங்க, செல்வம் தான் பேசுகிறேங்க நான், சாண்டி செல்வம். நீங்கள் இந்த மாதிரி நானும் வந்திருக்கேன், என் ஃபேமிலிலாம் வந்திருக்கிறாங்க. இதே மாதிரி நீங்களும் போனவங்க இந்த ஊருக்கு வந்து வருஷம் வருஷம் வாங்க, வந்து இந்த நல்ல நிகழ்ச்சி வந்து கலந்துட்டு போங்க. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். நம்ம சாண்டிஸ் மோகன் தான் எல்லாமே நடத்திட்டு இருக்காப்புல.
ம் ம்
நாங்கள் கொடுக்குறதே வருமானம் ரொம்ப கம்மி தான். ஆனால் முதல்ல அவர் தான் போட்டு எல்லாம் பண்ணுறாப்புல.
ம் ம்
போனவங்க எல்லாரும் யாராக இருந்தாலும் சரிங்க வந்துடுங்க. நான் தான் காய்கறி போட்டு செல்வம் உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும்.
ம் ம் ம்
நீங்கள் வாங்க. இந்த ஊர்லேருந்து போனவங்க ஏதோ உங்களால் முடிஞ்ச ஏதோ டொனேஷன் பண்ணி ஒரு ஹெல்ப் பண்ணுங்க வாங்க.
ம் ம்
எல்லாம் போய் அடிமை வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அந்த கம்பெனிலாம் அங்கே இங்கே இருந்துட்டு ஒரு என்ஜாய் பண்ணிட்டு போங்க, ஜாலியாக இருக்கும் இங்கே வந்தீங்கன்னாக்கா.
ம். ஆமாம். கை சாமி கும்பிட்டாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முனீஸ்வரன் கோயில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் பக்கம் இருக்கும். அங்கே போயிட்டு நம்ம வந்து ஆட்டோ வந்து பார்த்திங்கன்னா காணிக்கை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரிட்டர்ன் வருவோம். அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பேன், இந்த ஏரியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருந்தாங்க. பட் இன்றைக்கி வந்து வெறும் 4 குடும்பம் தான். பட் இருந்தாலும் காலகாலமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு திருவிழா நடத்துறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். ஸோ 4 பேர் சேர்ந்து ஒரு பல நல்ல உள்ளங்கள் அவங்களோட சப்போர்ட்டில் சூப்பராக ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கெடா வெட்டுறதுக்காக பார்த்திங்கன்னா போயிட்டுருக்காங்க. போகிற வழியே பயங்கரமாக இருக்கும். நம்ம பேக் சைடில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்குது பார்த்திங்களா. இந்த வீட்டிலலாம் ஒரு காலத்தில் ஒரு வீட்லேயே பார்த்திங்கன்னா உங்களை இந்த வீட்டை காமிக்கிறேன். ஒரு வீட்டிலே பார்த்திங்கன்னா 2 குடும்பம் 3 குடும்பம்லாம் இருந்தாங்க, வீடு இல்லாமல். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், ஏரியாவே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அழிஞ்சு போச்சு. ஸோ நம்மளுக்கு முன்னாடி தான் பாருங்கள் இந்த ஏரியாவில் எப்படி இருக்குன்னு. இந்த வீடுங்களாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எல்லாம் மண்ணோட மண்ணாக போயிடுச்சு.
கைஸ் வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு, அதாவது பல பேர் இருந்த ஊர், இவர் 4 குடும்பம் வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இருந்த இடம் இல்லாமல் அழிஞ்சு போயிட்டுருக்கு. இந்த மாதிரி பல கிராமங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அழிஞ்சு போனது. மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல வாழ்றதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு சூழ்நிலை இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன் கோயில் இருக்குங்க. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். போகிற வழி பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். பட் இந்த மாதிரி இடத்துல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா இடங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி அப்படி பயங்கர அட்வென்ச்சராக இருக்கும். இல்லை க்ரீன் ஏரியா. இப்போ நம்ம போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வழியில் டிராக்டர் மட்டும் போகும், அதில் தான் போயிட்டுருக்கோம். இப்போ ரோடு உங்களுக்கு முன்னாடி காமிக்கிற பாருங்கள், எல்லாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க. வாங்க நம்ம போய் போவோம்.
முன்னாடி ஆகாது.
கேஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அட்டை பயங்கரமாக இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா டெட்டாலு, ஸோ டெட்டால் பூசிட்டு போவோம். பயங்கர அட்டை இருக்குது. மழை, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டைம் பார்த்தீங்கன்னா மழைக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பார்த்தா தெரியும் எப்படி இருக்கும். அப்படியே கிளைமேட் சூப்பராக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா மூடிட்டு இருக்கு பயங்கர, எப்படி சொல்கிறது, நேற்றுலாம் மழை. ஆனால் அப்படியே அட்டை பயங்கரமாக டெட்டால் தேய்ச்சிட்டு போவாங்க. பயங்கர அட்டையாக இருக்குது. கேஸ் மழை பெஞ்சா பார்த்தீங்கன்னா இங்கே அட்டைக்கு பஞ்சமே இருக்காது. அதே மாதிரி இங்கே வேலை செய்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெட்டால் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு தான் பார்த்தீங்கன்னா இங்கே வேலையை செய்ய முடியும். எப்படி இருக்குது பாருங்க ஃபுல்லாக. நிறைய மக்கள் எல்லாம் போயிட்டாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே வேலை செய்யறக்கே பார்த்தீங்கன்னா ஆட்கள் ரொம்ப கம்மி தான். அதனால் பார்த்தீங்கன்னா காடு மாதிரி கிடக்கு. காடு ஒரிஜினல் காடாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காப்பி தோட்டம் தான். ஸோ இங்கே வந்து பார்த்து போகணுங்க. நம்ம வந்துட்டோம், பக்கம் தான். கைஸ் அந்த ஸ்பாட் எப்படி இருக்குது பாருங்க, பார்த்து போகணுங்க. ஓ my God, இந்த ஸ்பாட்டே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. கைஸ் அதான் பார்த்தீங்கன்னா கோயிலுங்க, முனீஸ்வரன் கோயில் தெரியுதுங்களா? கிராஸ் பண்ணுறதுக்கு சின்ன ஒரு பாலம் மாதிரி இருக்குது. செப்பலை இங்கே கழட்டி வச்சுட்டு நம்ம அப்படியே போக வேண்டியதாங்க. இரும்பு பாலம். இந்த பாலம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னா ஃபுல்லாக இரும்பு பாலம். மக்களே நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன் கோயில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு கணக்கு கொடுத்து சாமி கும்பிட்டு நம்ம வந்து ரிட்டர்ன் போக வேண்டியதான். இந்த ஸ்பாட்டு பாருங்க பயங்கரமாக இருக்குது. மழை பெஞ்சனால அட்டைக்கு வந்து பஞ்சமே இருக்குது. நார்மலாகவே அட்டை இருக்கும். இப்போ மழை பெஞ்சனால நிறைய அட்டைங்க. அட்டைக்கு வந்து அப்படியே டெட்டால் பூசிட்டு அப்படியே போகும். அப்போ தான் டெட்டால் பூசினா தான் அட்டை வந்து காலில் ஏறாது. இங்கே பாருங்க அட்டை பாருங்க. அது பாருங்க அங்கே ஒரு அட்டை இருக்கு பாருங்க.
தேய்ச்சி விட்டோம்னா
பாருங்க எவ்வளோ அட்டை இருக்குது அப்போ.
நான் சொன்னது
வருஷத்தில் ஒரு நாள் இந்த திருவிழா நடக்கும்போது முக்கியமாக இங்கே வருவாங்க. மற்ற நாட்களில் ஒரு சில நாட்கள் வருவாங்க. ஸோ அதாவது எப்படின்னா மற்ற நாட்களில் ஈஸியாக வர முடியாது. இந்த மாதிரி மக்கள் கூட்டமாக இருக்க மட்டும் தான் இங்கே வர முடியும். இல்லைன்னா வச்சு யானை, காட்டெருமை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு இப்படி ஆட்டை வந்து காணிக்க கொடுத்து அப்படியே போக வேண்டியதான். கீழே பார்த்தீங்கன்னா கழுவிக்கலாம். தண்ணிக்கெலாம் எந்த பஞ்சமும் இருக்காதுங்க. மேலே மலை தான். மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வாட்டர் வரும். தண்ணி பிடிச்சிட்ருக்காங்க. அப்புறம் தெரியுதுங்களா?
எந்த ஒரு இடையூறு வந்தாலும் வெட்டி விட்டு நான் நிப்பண்டா.
எந்த இடையூறும் வரக்கூடாது, நிற்கிறது வரக்கூடாது.
நிப்பண்டா.
மக்களே, ஆடு வந்து காணிக்க கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சிட்டு இங்கேயே உரிச்சிடுவாங்க. உரிச்சிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போக வேண்டியதான். எடுத்துகிட்டு போய் சமைச்சு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அன்னதானம் மாதிரி ஊர் மக்கள், வெளியேருந்து வர மக்கள் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுப்பாங்க.
ஓய், ரெண்டு காலையும் கட்டிட்டா ரெண்டு இருங்க பாஸ் வாங்க.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பூஜையெல்லாம் முடிஞ்சு ஆடு வந்து பார்த்தீங்கன்னா உரிக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
நான் இந்த சீட்டு கட்டுவோம்.
இங்க வாயில பட்டுச்சு, உதட்டுல பட்டுச்சுன்னு இல்லையா?
இங்க சுட்டு இப்படி எடுத்து கிண்டி ஒரே
ஆட்டோ ஆட்டோ
இந்த இடத்த பாரு.
அட்டையா?
தம்பி இரு, டிஸ்டர்ப் பண்ண ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
கைஸ், கெடெல்லாம் வெட்டிட்டாங்க, எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஸ்பாட் பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குங்க. தண்ணியெலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஸோ இந்த ஒரு kidavirundu இல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 30 வருஷமாக பார்த்தீங்கன்னா நடந்துட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி நடந்துட்டுருக்கு. கைஸ், இந்த ஒரு கெடா வெட்டை பற்றி இங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்க, வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நாங்கள் வந்து ஆத்தூர் சாண்டிஸ் இதில் சாண்டிஸில் வந்து கிடா வெட்ட வந்திருக்கிறோம் இன்றைக்கி. இந்த கிடா வெட்டு வந்து ஆதி காலத்துலேருந்து கோழி தான் வெட்டினாங்க. கோழி வெட்டி ஒரு கோழியோ ரெண்டு கோழியோ வெட்டி இங்கேயே சாப்பிட்டு எல்லாமே போயிடுவோம். இப்போ தற்சம காலமாக ஒரு 10 வருஷத்துக்கு பின்னாடி என்ன பண்ணோம், கிடா வெட்ட தொடங்கினாங்க. கோழியும் கிடாவும். முதல்ல கோழி வெட்டுவாங்க. அதை வெட்டிட்டு அது ஈரல் எடுத்து சுட்டுட்டு அப்புறம் கிடா வெட்டுவாங்க. அதோட ஈரலை எடுத்து சுட்டு வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு கிடாவெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே போயிடுவோம். லைன்ஸுக்கு போயிடுவோம். லைன்ஸ் பக்கத்தில் கோயில் இருக்குது. அங்கே அந்த கோயில்கிட்ட வச்சு சாப்பாடெலாம் செஞ்சு எல்லாத்துக்கும் சாப்பாடு வர்ற மக்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுப்பாங்க.
இப்போ வருங்காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிக்கிட்டே வருது. மக்கள் தொகை எல்லாம் வெளியில் போயிட்டாங்க. இதனால கொஞ்சம் கம்மியாகிக்கிட்டு இருக்குது. இதை கொஞ்சம் ஜாஸ்திப்படுத்தணும்னா பழைய ஆளுங்க ஒவ்வொரு வருஷமும் இங்கே வரணும். வந்து இருந்த இடத்த கொஞ்சம் நல்லா பண்ணணும், இருக்க மாதிரி வந்து செஞ்சுட்டு போகலாம், சாப்பிட்டுக்கிட்டு போகலாங்க, கோழியெல்லாம் வெட்டி சாப்பிட்டு போகலான்னு நினச்சிக்கணும். நினச்சி எல்லாம் வந்தால் சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது 50 பேருக்கு மேலே வருவாங்க. ஒரு நாளில் 50 பேர் 60 பேருக்கு மேலே வந்துடுவோம், வந்து வருவோம்.
ஒரு கோழிக்கு 50 ஆள் வரும்.
இப்போ எல்லாம் வெட்டி போட்டு இது பண்ணாலும் ஆளுங்க சரியாக வர்றதில்லை. எல்லாமே ஊரை விட்டு போயிட்டாங்க. அதனால் வர்றதில்லை. அவங்கவுங்களுக்கு நினைவு இருந்தால் வந்தாங்கன்னா இங்கே வரலாம். இந்த ஊரில் இருந்தோம் அப்படிங்கிற எண்ணம் இருந்து இருந்தாங்கன்னா இந்த ஊருக்கு வந்து எல்லாம் செய்யலாம். அது ஆதி காலத்தில் இங்கே ஒரு பூசாரிலாம் இருந்தார். இப்போ தற்சமயத்துக்கு இங்கே ஒரு பூசாரி வந்து ரெகுலராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார். வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு போவார். அவருக்கும் எங்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைஸ், இந்த மாதிரி ஒரு கெடா வெட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி இடத்துக்கு வந்து நம்ம வந்து சாமி கொண்டு போகிறது ரொம்ப பெரிய விஷயம். எப்படி இருக்கு பாருங்க, பேக் சைட்லாம் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. இங்கே எதை பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவுக்கு நம்ம வீட்டுங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் பக்கம் வரும். இங்கேருந்து போயிட்டு நீ சமைக்க வேண்டியதான். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கெடா வெட்டுக்கும் மழை கண்டிப்பாக வரும். இன்றைக்கி வருமானு தெரில. அப்படியே பார்த்தீங்கன்னா மேகம் மூட்டத்தோடு இருக்குது. தண்ணி தான் பார்த்தீங்கன்னா பியூர் வாட்டருங்க. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் கிடைக்காது, அவ்வளோ பியூராக கிடைக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
கறி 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 கறி.
காலையில் ஒரு 10 மணிக்கு போனால் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி ஆச்சு, 2 மணி நேரம். இந்த ஒரு கிடா விருந்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பாட்டுக்கு வர்றது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக வர்றது தான். பட் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எங்களுக்கே ரொம்ப என்ன நம்மளாம் வெளியே இருந்துட்டு எப்பயாச்சும் தான் வருவோம். இந்த ஃபெஸ்டிவல் சீசன் அந்த மாதிரி தான் வருவோம். அப்படி வரும்போது எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மைண்டுக்கு ஃப்ரீயாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். மக்களோட மக்களாக வந்து இந்த கொண்டாட்டம்லாம் திருவிழாலாம் நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள் கிளைமேட்டு, மழை வர மாதிரி இருக்குது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெய்னி டே, அதாவது மழைக்காலம் தான் சீசன் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. வெயில் இல்லை, அப்படியே பார்த்தீங்கன்னா மூடிட்டு இருக்குது, மேக கூட்டமாக இருக்குது. ஈவினிங்குள்ளே கண்டிப்பாக மழை வரும். ஓகே கைஸ், வாங்க நான் போயிட்டு அடுத்தடுத்து என்ன இந்த ஒரு கடை வந்து என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்தது அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். கைஸ், முனிசவனுக்கு வந்து கடை வெட்டியாச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கொண்டு வந்து இங்கே சமைக்கிற ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. எல்லோரும் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஊரில் வந்து மக்கள் ரொம்ப கம்மி. பக்கத்து ஊரில் உட்காந்து கொண்டு அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 1 மணி ஆச்சு. மழை வர வர மாதிரி இருக்குது. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
எல்லாம் முடிச்சுட்டு தான் வரேன். சரி.
மழை வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. எப்பயுமே எனக்கு தெரிஞ்சு நான் போன வருஷம் வந்தேன், போன வருஷம் மழை தான், இந்த வருஷமும் மழை தான். ஏன் பார்த்தீங்கன்னா உள்ளே தான் பார்த்தீங்கன்னா சமையலாம் செஞ்சுட்டு இருக்காங்க. உள்ளே காமிக்கிறவாங்க எப்படி இருக்குன்னு. அதாவது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வீடுங்க. இங்கெல்லாம் எவ்வளோ பேர் வந்துட்டு போனாங்க பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் வீடு. இந்த வீட்டிலலாம் ஒரு காலத்தில் 3 குடும்பங்கள் அப்படி இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்து 3 குடும்பம் தான்.
என்ன அண்டாமுடி தட்டு வந்திருக்காதா? எப்படி தட்டு இல்லாம அண்டாமுடி?
பா ஓகே ஆயிடுச்சா? கைஸ் வெளியே மழை பெய்யறனால இங்கே தான் சமைக்கிறாங்க. சமைக்கிற இடம் பாருங்க, இதெல்லாம் வீடு தான். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யறனால அப்படி உள்ளே சமைக்கிறாங்க. அவரோட
இந்த புனேஷ் இங்கே இருக்குங்க.
கைஸ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடா வெட்டு விருந்துங்க. அதாவது திருவிழாக்கு முன்னாடி வைக்கக்கூடிய ஒரு கடா வெட்டு. அதாவது நம்ம வந்து சொல்லியிருப்போம் வீடியோவில் ஃபஸ்ட்டு சொல்லியிருப்போம், 150 300 குடும்பங்களும் பக்கம் இருந்தாங்க. பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3 குடும்பங்கள் தான் இருக்காங்க. ஸோ அந்த 3 குடும்பம் அது மட்டும் இல்லாமல் நல்ல உள்ளவங்களும் சேர்ந்து ஒரு கடா வெட்டு அது மாதிரி திருவிழா நடந்துட்டுருக்கு. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊரில் இருக்கவங்க, ஆத்தூர் அப்படின்ற ஊர் பக்கத்தில் இருக்கவங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே பெருசாக இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு பெருசாக யாரும் இருக்க மாட்டாங்க.
ஒன்றும் பண்ணாத மணி.
இவங்களாம் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அண்ணங்களாம் நம்ம கூட இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரை பற்றி 2-3 வார்த்தை கேட்டு பார்ப்போம். இவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 வருஷம் இங்கே இருக்கிறவங்க. என்ன சொல்கிறாங்க வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் நண்பா. நம்ம வந்து ஆத்தூர் கிராமத்தை வாழ்ந்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 40-50 வருஷம் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கோம். தாயம் திரும்ப 50 வருஷம் 100 200 வருஷத்துக்கு மேலே இலங்கையில் வாழ்ந்தவங்க. இப்போ வந்து இந்த மனுஷன் நம்ம இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அருமையான ஒரு சாண்டி சொசைட்டி. இங்கே வாழ்ந்த மக்கள்லாம் புயமந்து போயிட்டாங்க, படிச்சுட்டாங்க, எல்லாமே வெளியில் போயிட்டாங்க. இந்த மாதிரி தம்பிங்க மாதிரி எல்லாமே வந்து இந்த ஒரு வருஷம் வந்து எல்லாமே கலந்துக்க அந்த நிகழ்ச்சியில் அருமையான கிராவட்டு சூப்பரானது போச்சு. இந்த கிராவட்டுக்கு அடுத்த வருஷம் நீங்களாம் இந்த பாலேஜ் அத்தனை பேரும் இந்த இடத்துக்கு வரணும், நண்பனை பார்க்கணும், பத்திரமா பார்த்துக்கணும்.
பழைய ஆளுங்க
எல்லாம் போனாலும் வரணும்,
கண்டிப்பாக கண்டிப்பாக.
போனவங்கெல்லாம் வரணும்.
கணவனும் வரணும். பட் இந்த மாதிரி ஒரு கிராம அடித்தட்டு மக்கள் வாழ்ற இடத்த நீங்களாம் பார்க்கணும். இந்த மக்கள் படுற கஷ்டத்தையும், இந்த மக்கள் கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் அந்த திருவிழா நடத்தப்படுற சந்தோஷத்தையும் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அருமையான கிராவட்டு சூப்பராக நடந்துச்சு. எல்லாத்துக்கும் வயிறா சாப்பாடு கொடுத்தாங்க. மற்ற மகிழ்ச்சி. அடுத்த வருஷம் தாண்டி அதிகமாக பண்ணுவாங்க. எல்லாமே கலந்துக்கணும்.
நீங்களே எல்லாரும் வரணும்.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
Thank you. Hello guys, இன்னைக்கு நம்ம சேனலில் சாண்டில்ஸ் அப்படின்ற இடத்துல நடந்த கெடா வெட்டை பற்றி பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி கெடா வெட்டுலாம் வருஷத்தில் ஒரு நாள் நம்ம ஊரில் நடக்கும்போது அதில் நம்ம கலந்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு விஷயம். மக்களோட மக்களாக நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபைனலி பார்த்திங்கன்னா கெடா வெட்டெல்லாம் பக்காவாக முடிஞ்சிருச்சு. ஸோ மழை வந்துருச்சுங்க, பயங்கர மழை. இப்பயும் பார்த்தீங்கன்னா மழை தான் அடிச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது கெடா வெட்டு அப்படின்னா எல்லா மக்களும் சேர்ந்து, அதாவது இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் கெடா வெட்டு அப்படின்னா இந்த ஊர் மக்கள் மட்டும் கிடையாதுங்க. ஒரு சில இடங்களில் ஒவ்வொரு மாதிரி நடக்கும். இங்கே வந்து யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் வரலாம். நல்லா சாப்பிட்டுட்டு அம்மனை வணங்கிட்டு அப்படியே போவாங்க திருவிழாக்கு முன்னாடி. ஸோ வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கெடா வெட்டு ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து காலையில் நம்ம வந்து கெடாவை காணிக்க கொடுக்க போன இடம். ஸோ அந்த இடம், ஸோ அதாவது நம்ம வில்லேஜில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு சிலருக்கு சின்ன ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் வாங்க. அதே மாதிரி இந்த ஊரை விட்டு போனவங்க இது மாதிரி அட்லீஸ்ட் ஒரு டைம்னாச்சும் இந்த மாதிரி கெடா வெட்ட திருவிழாவோ ஏதோ ஒன்றில் கண்டிப்பாக கலந்துக்கணுங்க. ஓகே எஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி கெடா வெட்டு நடந்தால் உங்களோட எண்ணங்கள், உங்களோட கருத்துக்கள்லாம் எப்படி இருந்துச்சு, உங்கள் ஊரில் எப்படி இருக்கும், ஸோ அதை வந்து நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay yes, tata, bye bye.